சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பாய் பேசிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டோமா, இங்கிலீஷ் குதிரை இது. இது ரெண்டாவது காட்டுவாடியில் பெண் குதிரை பஞ்ச கல்யாணி. எத்தனை மாதம் மஞ்சுநாத்?
சிக்ஸ் மந்த் ஆகணும்.
ஆறு மாத குட்டி. இது எங்கே இருந்துச்சுன்னு ஏதாவது சொல்லுமா? தேவையில்லையா? தேவையில்லை. ஓகே. ஆறு மாதம். என்ன உயரம் இருக்கும் மஞ்சு இது?
உயரம் நாற்பத்தி ஒம்பது இருக்கும்.
நாற்பத்தி ஒம்பது இன்ச்சு.
ஒம்பது.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்களே, காட்டுவாடியில் பஞ்சகல்யாணியில் ஒரு தரமான குட்டியாக இருந்தால் சொல்லுங்கன்னு. பத்து சுழி சுத்தம். பத்து ஒன்பதா பதினொன்று உடம்புல கூட அப்புறம் சொல்லிக்கலாம்.
பதினொன்று. கொடமலை
பதினோரு சுழி சுத்தம், தவமணியோடு இருக்க. தம்பி அப்படி கிட்டே வாப்பா. இங்கே பாருங்க, கொடை மேலே கொடை, மேல் கொடை, கீழ் கொடை கிடையாது. அப்புறம் ஒரு கண்ணு வெள்ளி கண்ணு பாருங்க. இந்த கண்ணு கருப்பு தான் இருக்கும். ஒரு கண்ணு மட்டும் வெள்ளி கண்ணு, கொடை மேலே கொடை, பதினோரு சுழி சுத்தம், ஆறு மாத குட்டி, கருப்பில் பஞ்ச கல்யாணி. கருப்பு நாசியில் வருங்க லாஸ்ட்டாக அது கலரு. எப்பா
முஷ்கி முஷ்கி தான் வரும்.
பிளாக் பிளாக் வரும்.
அதான் வரும், கருப்பு தான் வரும்.
ஆமாம் ஆமாம், கருப்பு தான் வரும்.
பிளாக் வரும்.
கருப்பில் பஞ்ச கல்யாணி, நல்ல ஒரு தரமான குட்டி. அதே மாதிரி ரெண்டு மூக்குலேயும் வெள்ளை இருக்குது பாருங்க, எந்த குறையும் இல்லை. சுழியும் இருக்குது, பாருங்க, தவமணியும் இருக்குது. கொடை மேலே கொடை, மேல் கொடை தான். ஒரு ஒத்த கண்ணு வெள்ளி கண்ணு, அதையும் சொல்லிட்டேன். என்ன விலை சொல்லுங்க?
ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா தான் கொடுத்துடலாம்.
ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம், ஃபைனல்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் இதுவும். ஃபைனல் ஐம்பத்தஞ்சு ரூபா வந்தால் குட்டியை கொடுத்துட்றேங்கிறாரு. யாருக்கா தேவை அவர் நம்பரையும் கொடுக்குறேன், ஏழு நம்பரையும் கொடுக்குறேன். வந்து பாருங்கள், குதிரை வந்து அருமையாக நல்ல சுறுசுறுப்பாக ஒரு குட்டிக்கு தகுந்த அத்தனை அம்சமும் அதில் இருக்குது. மெயினாக பெண் குதிரை, பெண் குதிரையில் பஞ்சகல்யாணி இல்லாமல் இருந்து ரொம்ப ரேரு தான். ஆனால் நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க இதை சீக்கிரம் அட்வான்ஸ் போட்டு கூட வந்து பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு கூட வந்து பார்த்துக்கலாம், இல்லை வந்து பார்த்துட்டு கூட விலை பேசி வாங்கிட்டு போகலாம். எதாக இருந்தாலும் முன்கூட்டியே வந்து பார்த்து விலையை முடிச்சுட்டு போங்க. அடுத்த குதிரைக்கு போவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. புது புது ஆளுங்க புதுசாக ஆர்வத்தோடு குதிரை வாங்குற இருக்காங்க, பார்க்கணும் இல்லை, அதுக்காக ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களே தா.